அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று, அதாவது நாளை தினத்தில் நிகழ இருக்கக்கூடிய இந்த தை அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு துன்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்கிறது, அவர்கள் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிலையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் காணப்பட போகிறாங்க, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய ஒரு திருப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த ஒரு திருப்பங்களானது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய முன்னோர்களுக்கு எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணத்தை கொடுக்கணும், இந்த ஒரு தர்ப்பணத்தின் மூலமாக எந்த மாதிரியான ஒரு பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களும் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது குறித்து நம்ம கொஞ்சம் வந்து பார்த்துடலாம். அமாவாசைகளில் தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசைகளில் ஒன்றாக கருதப்படுவது தை அமாவாசையாகும். முன்னோர்களினுடைய சாபங்கள், தோஷங்கள் ஆகியவற்றில் இருந்து விடுபடுவதற்கும் நம்மளுடைய தலைமுறை துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும் முன்னோர்களினுடைய ஆசையை பெறுவதற்கும் ஏற்ற ஒரு நாளாக இந்த தை அமாவாசையாக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுது. இந்த தை அமாவாசை என்று வந்து பார்த்திங்கன்னா நதிகளில் நீராடுவதும் தானங்கள் அளிப்பதும் வழிபாடுகள் செய்வதும் மிக சிறந்த பலனையே கொடுக்கும். தை அமாவாசையின் போது தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய சிறந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரமாக வந்து சொல்லப்படுது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே ஒன்பது மணி முதல் பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரை வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணத்தை கொடுக்க ஏற்ற நேரங்களாகும். நமது முன்னோர்களை நினைத்து வந்து பார்த்திங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணத்தை கொடுத்துவிட்டு சூரிய பகவானை வழிபடலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படையலிட்டு உணவை காகத்திற்கு வைத்த பின்னர் உங்களுடைய விரதத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைவு செய்து கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவருக்கான ஒரு தனி அகல் விளக்கை வந்து வைத்து நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்றி அவர்கள் மோட்ச கதியை அடைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு விளக்கை ஏற்ற வேண்டும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டினுடைய பூஜை அறையிலே வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்குடன் சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா அல்லது முன்னோர்களினுடைய படத்திற்கு முன்பு தனியாகவோ ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்றலாம். இந்த தீபங்களை ஏற்றக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தை அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய காரணமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களானது வந்து மாறுபடுது அப்படின்னு தான் சொல்லணும். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காரிய தடை தாமதங்களானது நீங்கும், வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும், எதிர்ப்புகளுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகி காணப்படுங்க. பொருளாதாரங்களானது உங்களுக்கு உயரும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். தாமதமான காரியங்கள் வேகமானது பிடிக்கும். அதேபோல் வீண் கவலைகளானது உங்களுக்கு விலகுங்க. அடுத்தவர்களுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னருடன் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார போட்டிகளானது உங்களுக்கு குறையும். எல்லா துறைகளிலுமே லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் செயலாற்றுவார்கள். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருந்த பிரச்சனைகளானது தீரும். மேலதிகாரிகளுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலையும் நிலவும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. திருமண முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமான பலனை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது புத்திர பாக்கியங்களானது உண்டாகும். வாய்க்கு ருசியான உணவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா உண்பீர்கள். கணவன் மனைவி ஒருவரது பேச்சை மற்றவர் கேட்பதன் மூலமாக நன்மைகளானது உண்டாகுங்க. பிள்ளைகளினுடைய உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறையை செலுத்த வேண்டும். அதேபோல் நட்பு ரீதியில் நினைத்ததை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடித்து பாராட்டும் பெறுவீர்கள். தடைகளானது உங்களுக்கு விலகும். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு ஆன்மீகத்தில் நாட்டங்களானது உண்டாகுங்க. மனோதைரியங்களானது வந்து அதிகரிக்கும். புத்தி தெளிவுகளானது உண்டாகும். தொழில் திருப்திகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாகவே வந்து நடக்கும். முன்னேற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். அதேபோல் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு சந்தோஷமான நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காணப்படும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்குங்க. எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகளானது விலகும். அதேபோல் விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலன்களானது கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பணவரவானது உங்களுக்கு அதிகமாகும். எதிர்ப்புகளானது நீங்கி எதிலுமே உற்சாகங்களானது உண்டாகுங்க. மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்களினுடைய சேர்க்கையும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பொறுப்புகளானது உங்களுக்கு கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கக்கூடும்.
இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய்களானது வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக அதை நீங்கள் தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் உங்களுக்கு காணப்படும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவு. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களுடைய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட சாத்தியங்கள் உள்ளதுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். தாயினுடைய உடல் நலனில் கவனங்களானது தேவை. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகளும் உண்டு. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளானது இப்பொழுது நீங்கும். புதிய முயற்சிகளானது வெற்றி பெறும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குரு பகவானினுடைய பார்வை விழுகின்ற காரணத்தினால உங்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியங்கள் சில நேரங்களில் லாபத்தை அதிகரிக்கும். வருமானத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். சேமிப்பானது அதிகரிக்குங்க. பணவரவை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துவது முக்கியமல்ல, அதனை சேமிப்பது மிகவும் முக்கியமாகும். குரு பகவானினுடைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி மற்றும் ராகு இருவருமே உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் வந்து இருப்பார்கள். பொருளாதாரத்தில் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்களையும் ஏற்படக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது.
உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்களானது இல்லைனாலும் தடைப்பட்ட கடந்த காரியங்களில் அனைத்துமே வெற்றிகரமாக வந்து முடிவடையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தில் பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கக்கூடும். குரு பகவானினுடைய அருளால் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றங்களானது இப்பொழுது இருக்குங்க. அதேபோல் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலைகளானது கிடைக்கும். உயர் அலுவலர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானினுடைய தாக்கங்கள் இருப்பதனால உங்களுடைய குடும்பத்தில் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. அதேபோல் செவ்வாய் பகவானினுடைய இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.